பிரீத்தி உனக்கு இந்த பிச்சைக்காரன் யாருன்னு தெரியுமா சச்ச யார் இவ எனக்கு யாருனே தெரியாது ஹூ தி ஹெல் ஆர் கேட்டு அதிர்ச்சி அடைந்தான் சூர்யா ஆனால் பிரீத்தி சூர்யாவை அவமானப்படுத்துவது வழக்கமாக நடக்கும் விஷயம் தான் பிரீத்தி இப்ப நம்ம கிளம்பலாம் வா வீட்டுக்கு போலாம் ஏ பிச்சைக்காரா நீ முதல்ல இங்க இருந்து வெளியே போ செக்யூரிட்டி முதல் அந்த குப்பையை தூக்கி வெளியே போடு அதே நேரத்தில் பர்த்டே பாய் கௌதம் அந்த இடத்திற்கு வர திடீரென்று அவன் பார்வை சூர்யாவின் மேல் விழுந்தது சூர்யா பார்ட்டிக்கு வந்ததை பார்த்து அதிர்ந்து போனான் கௌதம் சூர்யா சக்கரவர்த்தி சார் நீங்களா இந்த ஏழையோட பர்த்டே பார்ட்டிக்கு நீங்க வந்திருக்கீங்களா என்னால நம்பவே முடியல நீங்க இங்க வந்ததுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் சார் சார் ப்ளீஸ் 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 அங்கு நடந்தவற்றை பார்த்த பிரீத்தி மற்றும் அவளுடைய நண்பர்கள் அதிர்ச்சியுடன் தங்கள் கண்களையே நம்ப முடியாமல் பார்த்துக் கொண்டிருந்தனர் ஆனால் சூர்யா எதுவும் சொல்லாமல் சிறிது நேரத்தில் அங்கிருந்து வெளியேறினான் வெளியே சென்றவன் பிரீத்திக்காக நீண்ட நேரம் காத்திருந்தான் பார்ட்டி முடிந்தவுடன் பிரீத்தி போதையில் தள்ளாடியவாறு வெளியே வந்தாள் சூர்யா எப்படியோ சமாளித்து பிரீத்தியை அழைத்துக் கொண்டு தன் மாமியார் வீட்டுக்கு வந்து சேர்ந்தான் சூர்யா தன் மாமியார் வீட்டில் ஒரு வேலைக்காரனாகவே வாழ்ந்து வந்தான் அங்கு வேலைக்காரர்கள் முதல் அனைவரும் அவனை கேலி செய்வதையே வாடிக்கையாக கொண்டிருந்தார்கள் வீட்டுக்கு வந்து சேர்ந்தவுடன் பிரீத்தியின் பெருப்பா மகன் சதீஷ் கதவை திறந்தான் நீ எல்லாம் ஒரு ஆம்பள இப்படி கேவலமா வாழ்றதுக்கு எங்கேயாவது போய் சாகலாம் சூர்யா எதுவும் சொல்லாமல் அமைதியாகவே உள்ளே சென்றான் பிரீத்தியின் தங்கையும் அங்குதான் தங்கியிருந்தாள் சூர்யாவிற்கு தினமும் இது போன்ற வார்த்தைகளை கேட்டு கேட்டு சூர்யா மேல் உண்மையான காதலுக்காக இவை அனைத்தையும் எல்லாரும் என்ன பார்த்து சிரிக்கிறீங்க ஒரு நாள் என்ன பத்தின உண்மை தெரிய வரும் அப்ப நீங்க எல்லாம் வாயடிச்சு போய் நிக்க போறீங்களா சூர்யா யார் என்ற உண்மை இதுவரையில் யாருக்கும் தெரியாது சூர்யாவும் ஏதோ ஒரு காரணத்திற்காக அதனை யாரிடமும் சொல்லவில்லை சூர்யாவை அவமானப்படுத்தாதவர்களை அந்த வீட்டில் இல்லை என்று சொல்லலாம் அவனது மாமியார் வனிதாவோ சூர்யாவையும் பிரீத்தியையும் எப்படியாவது பிரித்துவிட வேண்டும் என்று பல வேலைகளை செய்து கொண்டே இருந்தாள் சூர்யா நம்ம ஹோட்டல் சில முக்கியமான போறோம் அங்க வந்து நீதான் என்னோட ஹஸ்பண்ட்னு யார்கிட்டயும் சொல்ல கூடாது நீ என் வீட்டு வேலைக்காரன்னு சொன்னா போதும் ஆனா சூர்யா உனக்கு தெரியுமா உள்ள இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப பெரிய பணக்காரங்க அவங்களுக்கு என்னோட புருஷன் ஒரு ஏழுன்னு தெரிஞ்சா எனக்கு ரொம்ப அசிங்கமா போயிரும் பிரீத்தி சொன்னதை கேட்டு சூர்யாவின் முகம் இரண்டு போனது இது போன்ற ஏச்சு பேச்சுக்கள் ஒன்றும் சூர்யாவிற்கு புதிதல்ல இது போன்ற வார்த்தைகளை அவன் பலமுறை கேட்டு விட்டான் பிரீத்தியும் அவளது குடும்பமும் சூர்யாவை எப்போதும் ஒன்றுக்கும் உதவாதவனாகவே பார்த்து வந்தனர் இன்று பிரீத்தி அவளது பாலிய சிநேகிதி சினேகாவுடன் அவளது புதிய நண்பர்களையும் சந்திக்க ஹோட்டல் ரூமிற்கு செல்கிறாள் அப்போது பிரீத்தி சூர்யாவிடம் தேவையில்லாம எந்த நாடகமும் போடுற வேலை என்று எச்சரிக்கை விடுக்கிறாள் பணக்கார நண்பர்களான பிரதாப் இன்பா மற்றும் அஸ்வின் மூவரும் உள்ளே அமர்ந்திருந்தனர் சூர்யாவின் பழைய உடைகளை பார்த்து இன்பா முகத்தை சுழித்துக் கொண்டு கேட்கிறான் அதற்கு சூர்யா என் பேரு சூர்யா ஓ எனக்கு ஞாபகம் வந்துருச்சு பிரீத்தி இவன் சூர்யா இவனத்தான கோடீஸ்வரன் ரவிக்குமார் அவரோட ஒரே மகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு என்ன பிரீத்தி சரிதான சூர்யா பிரீத்தியின் கணவன் என்று தெரிந்தவுடன் இன்பாவுக்கும் பிரதாப்பிற்கும் பிரீத்தியை காதலிக்கலாம் அவளுடன் சேர்ந்து சுற்றலாம் என்ற ஆசை மண்ணோடு மண்ணாகி போனது பின்னர் இருவரும் சேர்ந்து சூர்யாவின் வறுமையை பற்றி கேலி செய்ய ஆரம்பித்தனர் ஆமா சூரிய பிரதர் நீங்க ஏதோ பேங்க்ல ஒர்க் பண்றீங்கன்னு கேள்விப்பட்டேன் உங்களோட சேலரி எவ்வளவுன்னு தெரிஞ்சுக்கலாமா மூவரும் சேர்ந்து வேண்டும் என்றே சூர்யாவை கேவலப்படுத்திக் கொண்டிருந்தனர் என்னோட சேலரி பன்னெண்டாயிரம் ரூபாய் எவ்வளோ சார் பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்டைம்ஸ் போனஸ் வரும்போது பதினஞ்சாயிரம் கிடைக்கும் ஆமாமா இது ரொம்ப நல்ல சம்பளம் தான் இது என்னோட நகைக்கடை அக்கௌண்டோட பாதி சம்பளம் ஆனா இந்த காலத்தில் இது ரொம்ப பெரிய விஷயம் இன்பா ப்ரோ உங்க கடையில ஏதாவது ஆள் தேவைப்பட்டா நீங்க சூர்யாவை வேலைக்கு எடுத்துக்க கூடாது பாக்க ரொம்ப நல்லவரா தெரியறாரு அப்புறம் நீங்க எதுவும் கம்ப்ளைன்ட் பண்ற அளவுக்கு வச்சுக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன் ஆமா கண்டிப்பா பிரதா ப்ரோ நான் அவரை தாராளமா வேலைக்கு எடுத்துக்கிறேன் பிரீத்திக்காக ஒரு இருபது இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் சேலரி கொடுக்கலாம் என்ன சூர்யா உங்களுக்கு ஓகேனா நீங்க நாளைக்கே வந்து வேலையில ஜாயின் பண்ணிக்கலாம் இவர்கள் யார் சூர்யாவிற்கு வேலை கொடுப்பதற்கு சூர்யா நினைத்தால் இவர்கள் மூவரையும் சேர்த்து விலைக்கு வாங்க முடியும் சூர்யா சக்கரவர்த்தி குடும்பத்தின் ஒரே வாரிசு என்று யாருக்கும் தெரியாது ஏன் பிரீதிக்கும் அவளது குடும்பத்தினருக்கும் கூட சூர்யாவின் பின்புலம் பற்றி தெரியாது சூர்யாவிற்கு தான் கோடீஸ்வரன் என்று சொல்லிதான் இவர்களிடம் தன்னை நிரூபிக்க வேண்டும் என்ற அவசியமும் இல்லை அதனால் தான் எப்படிப்பட்ட கஷ்டமான சூழ்நிலையையும் அமைதியாக கடந்து செல்கிறான் தேங்க்யூ மிஸ்டர் இன்பா உண்மையாவே இது ரொம்ப நல்ல ஆஃபர் தான் நீங்க எனக்கு இவ்வளவு தூரம் ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் உண்மையை சொல்ல போனா எனக்கு ஜுவல்லரி பத்தி எதுவுமே தெரியாது அது மட்டும் இல்லாம எனக்கு இப்ப கிடைக்கிற சம்பளமே போதும் பிரீத்திக்கு ஸ்னேகாவின் பணக்கார நண்பர்கள் தேவையில்லாமல் பேசிக் கொண்டிருந்தது எரிச்சலை உண்டாக்கியது அங்கு நிற்க விருப்பமில்லாமல் வெளியே சென்று விடுகிறாள் அங்கே பிரீத்திக்கு எதிரே வந்த நபரின் மீது சகித்துக் முடியாத அளவு மதுவாடை வீசியது இப்போது பிரீத்தி எதை பற்றியும் யோசிக்காமல் ராக்கியின் கன்னத்தில் ஓங்கி அரைந்து விடுகிறாள் என்ன அடிச்சுட்டல இப்ப உன்னை என்ன பண்ணப் போறேன் பாரு பிரீத்தி பதற்றத்தில் கண்களை இறுக்கமாக மூடிக்கொண்டாள் இந்நேரம் பாட்டில் தன் தலையில் இறங்கி இருக்கும் என்று எதிர்பார்த்தவள் திடீரென்று கண்களை திறந்து பார்க்க ஒரு கை அடிக்க வந்த கையை தடுத்து நிறுத்தி இருந்தது நீ குடிச்சிருக்கியா கிட்ட தப்பா நடத்த சாரி கேட்டுட்டு வெளியில போயிரு என் மேல கைய வச்சு நீ பெரிய தப்பு பண்ணிட்ட இப்ப இந்த குடிகாரனால என்ன பண்ண உனக்கு காட்டுறேன் பிரீத்தி முதல் முறையாக சூர்யா இவ்வளவு தைரியமாக அவனை எதிர்ப்பதை கண்டு ஆச்சரியத்தில் உறைந்தாள் அவளால் அவள் கண்களையே நம்ப முடியவில்லை அதே சமயம் ஏதோ சத்தம் கேட்க இன்பாவும் பிரதாப்பும் அந்த இடத்திற்கு ஓடி வந்தனர் நான் தனியா வந்ததை பார்த்துட்டு இந்த இடியட் குடிச்சிட்டு வந்து என்கிட்ட தப்பா நடந்துக்கு பார்த்தா இப்போது கோபத்தில் பிரதாப்பின் கண்கள் சிவந்தன பிரீத்தியை எப்படியாவது தன் வசம் ஈர்த்து வேண்டும் என்பதற்காக அங்கு நடக்கும் அனைத்து விஷயத்திற்கும் அவனே முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டான் எல்லாவற்றிற்கும் மேலாக அந்த பரம்பரை ரெஸ்டாரன்ட் பிரதாப்பின் சொந்த ஹோட்டல் உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா பிரீத்தி கிட்ட இந்த மாதிரி நடந்திருப்பேன் உன்ன பார்க்கவே அருவருப்பாரு உன்னை இப்ப கொல்ல போறேன்டா ஐயோ இவனுக்கு தொலை தாங்க முடியல இந்த ஆள் அடிச்சு எப்படியாவது பிரீத்தியை இம்ப்ரெஸ் பண்ணிடணும்னு ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க ஆனா ஒரு விஷயம் மட்டும் தெளிவா தெரியுது இவனை பார்த்தா சாதாரண குடிகாரன மாதிரி தெரியல பிரதாப்பும் இன்பாவும் அவனை அடிப்பதை நிறுத்தப் போவதாக தெரியவில்லை அதனால் சூர்யா அவர்கள் அடிப்பதை தடுக்க முயற்சி செய்தான் போது நிறுத்துங்க அவன் பண்ண தப்புக்கு அவன் தண்டனையை அனுபவிச்சுட்டான் இதுக்கு மேல அடிச்சீங்கன்னா கண்டிப்பா அவன் செத்துருவான் சூர்யா உனக்கு பயமா இருந்துச்சுன்னா தள்ளி போய் ஓரமா நினைக்கும் அவன் செத்தாலும் எனக்கு கவலை இல்ல நான் தான் இந்த ஹோட்டலோட ஓனர் அதனால இதை எப்படி ஈஸியா சால்வ் பண்ணனும்னு எனக்கு தெரியும் இந்த சூர்யா சரியான கோடையா இருப்பான் போல இருக்கு பிரீத்திக்கு சூர்யாவை பார்க்க பார்க்க எரிச்சலாக வந்தது பிரீத்தி பிரதாப்பையும் இன்பாவையும் பார்த்து போதும் அவனை விட்டுருங்க என்ன சூர்யா ப்ரோ இதுக்கெல்லாம் போய் பயந்துக்கிறீங்க நீங்க கொஞ்ச நாள் என் கூட இருந்தீங்கன்னா எங்களை மாதிரியே தைரியமான ஆளா மாறிடுவீங்க அஷ்வின் சூர்யாவை கிண்டல் செய்கிறான் என்பது அவனுக்கு தெளிவாக தெரிந்தது இருந்தாலும் சூர்யா அவர்களை எதுவும் சொல்லவில்லை அதே சமயம் சில ரவுடிகள் உள்ளே நுழைத்தனர் அதனை பார்த்த பிரதாப் இவ்வளவு அடிவாங்கியும் திரும்ப வந்திருக்கானா இவங்களுக்கு இன்னும் நிறைய பாடம் கத்துக் கொடுக்க வேண்டியிருக்கு வெயிட் பண்ணுங்க இவங்களை கொஞ்சம் கவனிச்சுட்டு வந்துடுறேன் பிரதாப் ஒன்றும் சாதாரண ஃபைட்டர் இல்லை அவன் கராத்தேவில் பிளாக் பெல்ட் சாம்பியன்

ஆனால் அவளது கண்கள் பக்கத்தில் அமைதியாக குண்டர்களை பார்த்து அமர்ந்து கொண்டிருந்தான் எரிச்சலை இந்த தடியன்களை என்ன செய்யலாம் யாரையாவது வரிசலி உங்களை புதச்சிடலாமா வேணாம் என்னோட வேலைக்காரங்க பாத்துக்கோங்க நீங்க ரெண்டு பேரும் வாங்க போலாம் இன்பாவிற்கு எதையும் செய்ய துணிச்சல் இல்லை என்பதால் தன்னை மிகைப்படுத்தி காட்டவே முயற்சி செய்து கொண்டிருந்தான் ஓ ரொம்ப கொஞ்சம் தைரியத்தை காமிக்க பார்க்கலாம் ஆமா உங்களை பார்த்து பயப்படணும் பிரதாப் இதை சொல்லி முடித்துவிட்டு சொன்னவர் யாருன்னு பார்க்க மகேஸ்வரன் நின்று கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு பயத்துடன் மகேஷனா எதிரே இருந்தவனை பார்த்ததும் பிரதாப் வாயடித்து போனான் ஏனென்றால் எதிரே நின்றவன் சாதாரண முரடர் அல்ல அவன் கொடூரமானவன் அவன்தான் மகேஸ்வரன் அவன் கண்களில் ஒரு வித ஒளி தெரிந்தது அதை பார்த்ததும் பிரதாப்பையும் மற்ற அனைவரையும் நோக்கி மரணம் நெருங்குவது போல் தோன்றியது அந்த மூவரின் கோடீஸ்வர குடும்பங்களும் ஒவ்வொரு மாதமும் பயத்தில் மகேஸ்வரனுக்கு பாதுகாப்பு கட்டணத்தை அனுப்பி வந்தனர் இன்று அதே மகேஸ்வரனிடம் பம்பை விலைக்கு வாங்கி வைத்திருந்தனர் இப்ப எனக்கு சவால் விட்டது யாரு அண்ணா நான் ஜோக் பண்ணேன் நீங்க என் முன்னாடி நிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது பிளீஸ் என்ன மன்னிச்சிருங்க ஓ நீங்க சும்மா காமெடிக்கு சொன்னீங்களா சரி ஓகே நம்ம ஏன் காமெடியை கண்டினியூ பண்ணக்கூடாது இந்த மகேஷனோட காமெடி எப்படி இருக்கணும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அண்ணா எதுவா இருந்தாலும் பேசி தித்துக்கலாமே என்னோட ஜோக் எப்படி இருக்கு கராத்தேவில் பிளாக் பெல்ட் சாம்பியனான பிரதாப் தரையில் படுத்து தன் நெஞ்சை பிடித்துக்கொண்டு வலி தாங்க முடியாமல் கத்திக் இன்பாவிற்கும் அஸ்வினுக்கும் அவர்கள் கண்ணை அவர்களாலேயே நம்ப முடியவில்லை இருவரும் தானாகவே வந்து மகேஸ்வரன் முன் மண்டியிட்டனர் அங்கே ஸ்னேகாவின் நண்பர்கள் மூவரும் வலி தாங்க முடியாமல் கதறி கொண்டிருந்தனர் அதை பார்த்து பிரீத்தியும் பயத்துடன் என்ன செய்வதென்றே புரியாமல் தவித்துக் கொண்டிருந்தனர் ஆனால் இவர்களின் சிறு தவறால் தான் நாம் மிகப்பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கொண்டோம் என்று நினைத்தாள் ஆனால் அங்கு பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தான் அந்த மொத்தத்தில் பார்க்கும் போதே எனக்கு அவன் சாதாரண இல்லைன்னு தான் இருந்துச்சு பின்னாடி நான் கொஞ்சம் கூட சரி யாரும் தொந்தரவு பண்ணாத வரைக்கும் நான் இதுல தலையிட மாட்டேன் மகேஸ்வரன் பின்னால் நின்று கொண்டிருந்த மூவரையும் கவனிக்கவில்லை பிரதாப் மற்றும் அவன் நண்பர்கள் வலிய துடிப்பதை கண்டு ரசித்துக் கொண்டிருந்தான் டேய் ஒரு நிமிஷம் அவனோட கை கால் எல்லாம் உடைச்சற பாப்பவும் அவன் பேசறத நிறுத்தலனா அவன் கழுத்தையும் சேர்த்து உடைச்சற ஒருவேளை அவன் செத்துட்டான்னா அவங்க அப்பனுக்கு ஏன் சார்பர் ரெண்டு கோடி ரூபாயை கொண்டு போய் கொடுத்துற ஸ்டாப் மகேஸ்வரன் குரல் வந்த திசையை நோக்கி திரும்பி பார்த்தான் சக்கரவர்த்தி அவன் கண்கள் விரிந்தன அவனால் தன் கண்களையே நம்ப முடியவில்லை எல்லாரும் வெளியில போங்க மகேஸ்வரனின் ரியாக்சனை பார்த்து இருந்த அனைவரும் சூர்யாவை பார்த்ததும் என்று ரவுடி அதிர்ச்சி அடைந்தனர் தன் ஆட்களுடன் ஓட ஆரம்பித்தான் அதிர்ச்சியடைந்தனர் சூர்யாவும் சந்தித்திருக்கிறார்களா சூர்யா உண்மையிலேயே கோடிஸ்வரன் தானா அவன் கோடிஸ்வரன் என்றால் ஏன் மாமியார் வீட்டின் வேலைக்காரனாக அனைத்து அவமானங்களையும் தாங்கிக் கொண்டு அடிமை வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறான் ரவிக்குமார் ஏன் அவனை போன்ற ஒரு ஏழையை பிரீத்திக்கு திருமணம் செய்து வைத்தார் இந்த அனைத்து கேள்விகளுக்கும் விடை தெரிந்து கொள்ள டவுன்லோட் செய்து தி பாஸ் முழு கதையும் கேட்டு மகிழுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது